அது மாண்பு ச உள்துறை அமைச்சரும் மாண்பு முதலமைச்சரும் முடிவெடுக்கணும் இல்லை அது எனக்கு என்னை பொறுத்தவரை அந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுப்பது சரியான நிகழ்வு என்றே தோன்றுகிறது ஏன்னா மிகப்பெரிய இழப்பு கரூரில் நடந்திருக்குது அந்த இழப்பு பிறகு இந்த மாதிரி ஒரு ரோட் ஷோ நம்ம ஊரில் வந்து தமிழகம் போட்டு மிகப்பெரிய த சாலை அமைப்புலாம் கிடையாது மிக விரிந்த சாலையெல்லாம் கிடையாது அதனால் வந்து தேசிய நெடுஞ்சாலாம் இருக்குது இங்கே நம்ம ஊரில் மிக குறுகிய செலவு தான் அதனால் அவங்க அனுமதி கேட்ட தூரம் வந்து மக்கள் மக்கள் நெருமா நடமாட்டம் அதிக நெருக்கம் அதிகமாக உள்ள அதனால் அது அதை தவிர்த்துட்டு அவர் ஏதாவது ஒரு இடத்துல பெரிய அளவில் கூட்டத்தில் நடத்தலாம் ரோட் ஷோவுக்கு அனுமதி வரலாம் அவர் கூட்டம் நடத்துறது கண்டிப்பாக இருக்கணும் அவர் எங்கே வேணாலும் கூட்டம் நடத்தலாம் அந்த உப்புளங்க கூட எடுத்துக்கலாம் வேறு எங்கே வேணாலும் இது நெருக்கமான பகுதி புதுச்சேரியை வந்து அது அன்னைக்கு உயர் நீதிமன்றம் அதுக்கு சம்மந்தமாக நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அந்த விதிப்பீழோடு நடத்திருக்கிற வாய்ப்பு இந்த இடத்துல கம்மி அதனால் அதெல்லாம் அந்த ரோட் ஷோவை தவிர்த்திடலாம் என்பது என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன் நான் மது நம்முடைய முதலமைச்சருக்கும் அந்த வேண்டுகோளை வச்சுருக்கேன் காவலைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் அந்த ரோட் ஷோவை புதுச்சேரியில் தவிர்த்துட்டு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடந்துச்சு அதற்கான உத்தரவை இந்த புதுச்சேரி அரசாங்கம் வழங்க அதில் எந்தவரமாக இருக்கும்